ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி எம்என் ஷூட் வந்து கோவிலில் நடந்துட்டு இருக்க மாட்டிருக்கு. நம்ம கார்த்திக் அவர்கள், அதாவது கார்த்திக் சுதாகர், நம்மளுடைய டெக்னிக்கல் டீமில் இருக்கவர், அவர் வந்து ஹேஷ்டேக்லாம் எதுவும் போடல, ஆனால் கோவிலோட அப்டேட் மட்டும் தான் கொடுத்துருந்தார். ஆனால் சீரியஸ்லி இந்த அப்டேட் பார்த்தோன்னே, ஆமாம்ல இந்த மாதம் ஒரு முறை கோவில் ஷூட் பிஹைண்ட் சீன் கொடுத்துருந்தாங்களா அப்படின்ட்டு இருந்தது. எப்பவுமே நம்ம ஒரே கோவிலில் தான், சிறகடி காசி முன்னாடி வரும் இல்லையா அந்த பொன்னியம்மன் கோவில், அங்கே தான் வந்து எப்போவுமே ஷூட் நடக்கும். கோவில்னால் ஒரே ஒரு இந்த கோவில் தான் யூஸ் பண்ணுவாங்க டோட்டலாக விஜய் டிவியில். அதே மாதிரி கல்யாண மண்டபமும் ஒரே ஒரு கல்யாண மண்டபம் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது மாதிரி இன்றைக்கி கோவிலில் ஷூட் இருக்கலாம், ஆனால் ஒரு ஹேஷ்டேக்கில் மென்ஷன் பண்ணல, கோவிலோட வியூவில் மட்டும் ஒரு பிக் கொடுத்துருக்காரு. ஹோப் இன்றைக்கி கோவிலோட ஷூட்டாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு கோவில் ஷூட் இருக்குது. ஸோ இவங்க வந்து எப்படி சொல்கிறதுனா, இப்போ கொடைக்கானல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம விஜயம் காவேரி மேபி கோவிலில் சந்திக்கிற மாதிரி ஒரு சான்சஸ் ஏற்படுத்தலாம். ஆல்ரெடி அந்த ஷூட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொடைக்கானல் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்கமிங்கில் நிறைய எடுத்து வச்சுருக்காங்க, ப்ரமோ தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, இன்றைக்கும் கோவில் ஷூட் ஆகிட்டுருக்கு, பார்ப்போம் விஜயோட அப்டேட் ஏதாச்சும் வருதா அப்படின்ட்டு. ஸோ எனிவேஸ், இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். இன்றைக்கி கோயில் தான் ஷூட் போகுது போல். சரி.